ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எக்கச்சக்க wrestling update எனக்கு கிடச்சிருக்கு. குறிப்பாக Roman Reigns and C M Punk ரெண்டு பேரும் டபிள்யூ தவிர்த்து இன்னொரு விஷயத்துக்காக ஒன்று சேர போகிறாங்களாம். ராண்டி ஆர்டனோட அப்டேட் கேட்டிங்களா? கிடச்சிருச்சு. And Brock Lesnar, Roman Reigns ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வரப்போங்களாங்களாம். அண்ட் john சீனாவுடைய ஓப்பன் சேலஞ்சிங்கை பற்றியும் இன்னும் ஒரு சில தகவல்களை பற்றி இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் போகிற wrestling செய்திகளை பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மூலியமாக தெரிஞ்சுக்கோங்க. எங்கள் ஃபேமிலியில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த ஒரு ஸ்க்ரீனில் ஒரு பையனை காட்டுறோம்ல, இது யார் சொல்லுங்கள் பார்ப்போம். யாருப்பா? முகேஷ் அம்பானி தம்பி கிகேஷ் அம்பானியா அப்படிலாம் கேட்கக்கூடாது. பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கிறாரு. ஆனால் ஆக்சுவலி டபிள்யூ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரான் ஸ்டோமனுக்கு மிஸ்ட்ரியான wrestlemania ஆப்பனன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல நிக்கோடாஸ், அவர் தான் இவர். என்னப்பா சொல்கிறீங்க? அந்த நேரத்தில் அது அழகான பொம்பளை பிள்ளையாக இருந்தது, எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலி அது ஆம்பளை பையன்தான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பொம்பளை பிள்ளை மாதிரியே இருக்கும். எப்படி சூரிய வம்சம் படத்தில் நடித்த அந்த சின்ன பையன் ஒரு பொம்பளை பிள்ளையோ, அதே மாதிரி பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கிற இந்த பையன் ஒரு ஆம்பளை பையன். ஸோ அப்போ சின்ன பையனாக இருந்தான். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் இப்போ தான் நடந்து முடிஞ்ச மாதிரி இருக்குது. அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சாங்க. டபிள்யூபியில் ஒர்க் பண்ணுற ரெஃபரியோடைய பையன்தான் அவன். அவன் பேர் தான் நிக்கோலஸ். டபிள்யூடைய மிகப்பெரிய ஃபேன். அவன் ஒரு வீடியோ கேம் பிளேயர். அதாவது இந்த ரெஸ்லிங்கை தவிர்த்து அதர் wrestling கம்பெனியில் இருக்கிறது அண்ட் வீடியோ கேம் ஜிடிஏ இதெல்லாம் கேமை ரிவ்யூ பண்ணி போடுற ஒரு ஆளாட்டு இப்போதைக்கு யூடியூப்பில் வளர்ந்துட்டுருக்கான். அந்த பையனை சமீபத்தில் பார்த்த ஒரு சில நெட்டிசன்கள் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டபிள்யூபியில் சண்டை போட்ட நிக்கலஸ் தான், இப்போ இப்படி மாறிட்டாரே அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவரும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஆமாங்க, நான் நிக்கலஸ் தான், அப்போ நான் டபிள்யூபியில் சண்டை போட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நான் ஃபிசிக்கலாக இல்லைன்னு. சீச்சி, பேச்சு வாக்கில் நான் சண்டை போட்டாருன்னு சொல்லிட்டேனோ, சண்டை போடல, சும்மா வந்து ரெண்டாயிரம் சாம்பியன்ஷிப்பை கொடுத்தாங்க. ஆனால் இவருக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா கொடுத்த வாய்ப்பு வேறு யாருக்கும் கிடச்சிருக்காதுங்க. ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? சண்டை போடலை, ஒன்றும் செய்யலை, ஏன் ரிங்கில் ஜட்டியை போட்டு கூட நிற்கலை. சண்டை போட்டார் பிரான் ஸ்டோமன், வெற்றி பெற்றார். டபிள்யூபியில் நீண்ட நாளுக்கெல்லாம் சண்டை போட்ட ரெஸ்லர்ஸ் கூட ஒரு டைட்டில் கூட வின் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனால் இவர் இப்போ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே. அப்போ எவ்வளோ பெரிய ஆள். இப்போ இவருக்கு பதினெட்டு வயசாயிருச்சு. பார்க்கறதுக்கு இந்த தோற்றத்தில் தான் இருக்கிறாரு. வீடியோ கேமை ரிவ்யூ பண்ணுற ஒரு யூடியூபராக இருக்கிறாரு. காலேஜ் படிச்சுட்டு இருக்காராம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெஸ்லர் ஆவேன் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் பொம்பளை புள்ள மாதிரி இருந்தாலும் இப்போ பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு ஃபிட்னஸாக இல்லைல்ல. பட் ஆனால் காலங்கள் எப்படி வேணாலும் மாறலாம். டாமினிக் மிஸ்டர்லாம் எப்படி இருந்து எப்படி வந்தார், அதே போல் இவருக்கான காலம் மாறும்போது எல்லாமே மாறும்னு எதிர்பார்க்கலாம்.
அடுத்த செய்தி நம்ம ஜான் சீனாவை பற்றி தான் பேச போகிறேன். ஜான் சீனாவை பற்றி பேசும்போதெல்லாம் இன்னும் மூணு அப்பியரன்ஸ் வருவார் அப்படிங்கிற வருத்தம் தான் வந்துட்டு இருக்குது. எனக்கு கிடச்சிருக்க செய்தியும் நெட்ஃப்ளிக்ஸ் அஃபிஷியலி சொன்ன செய்தியும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் john cena என்ன பண்ண போகிறாரு தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். Yes, open challenging. John Cena இதுக்கு முன்னாடி யுனைடெட் சாம்பியனாக இருக்கும்போது ஓப்பன் சேலஞ்சிங் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தார். வீக்லி வீக்லி நான் வருவேன், ஓப்பன் சேலஞ்சிங் அப்படிங்கிறத விடுவேன், அதில் ஃபியூடும் வரும், அல்லது ஆப்பனண்ட் இருந்தாலும் இவர் ஓப்பன் சேலஞ்சு விடுவார். புது புது கண்டென்ட்டர் கூடலாம் மோதிருக்கிறாரு. கிட்டத்தட்ட அவர் ஓப்பன் சேலஞ்சிங்கே இருபது தடவை ஓப்பன் சேலஞ்சிங் பண்ணியிருக்கிறாராம். அதில் டீனா ப்ரோஸு, கெயின், எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் யுனைடெட் சாம்பியன்ஷிப் ரீட்டைன் பண்ணார். கடைசியில் ஆல்பர்ட் டெல் ரியோட்ட தான் தோற்று போனார். ஸோ அப்படிப்பட்ட john cena இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அடுத்த வாரம், அதாவது இப்போ வரப்போகிற மண்டே நைட்ரா மேடிசன் ஸ்கொயர் கார்டன், இதுதான் ஜான்சனாவுடைய கடைசி ரா, அதுக்கப்புறம் வரவே மாட்டார். அந்த ராவில் john cena இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ஓப்பன் சேலஞ்சிங் விட போகிறாராம். கைஸ், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஜான்சனாவை இன்ஸ்பயர் பண்ணி தான், அதாவது john cena எப்படி ஓப்பன் சேலஞ்சிங் விட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவனத்தை எடுத்தாரோ அதே போல் தான் நானும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தார் சாமி சயன். அவரும் ஓப்பன் சேலஞ்சிங் ஒரு அஞ்சு ஓப்பன் சேலஞ்சிங் விட்டார். அதுக்கப்புறம் தாங்கலை, அவர் தோற்று போயிட்டார். இப்போ இஜியோ டிராகனாவா சாமி சயனை ஃபாலோ பண்ணுறாரு, சாமி சயனை இன்ஸ்பிரேஷனை எடுத்து. அப்படிப்பட்ட நம்ம john cena பார்த்தீங்கன்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வரும் வாரங்களில் டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. அதுவும் ஓப்பன் சேலஞ்சிங் விட போகிறாரு. இதுதான் ஜான்சனாவுடைய கடைசி மண்டே நைட் ராவாக இருக்கிறதுனால அவரை டைட்டில் தோக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வார் கேம் கடைசியாக மேடிசன் ஸ்கொயர் கார்டன் ரெண்டு எபிசோடு தான் அவர் பங்கேற்பார். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் டைட்டில் தோக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. என்னப்பா john cena வராருங்கிற, ரோமன் வராருங்கிற, ப்ராக் லெஸ்னர் வராருங்கிற, எங்கள் தலைவர் ஆண்டி ஆர்டனை பற்றி நீ அப்டேட்டே சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நிறைய பேர் நான் கமெண்ட்ஸில் பார்த்தேன். ஆக்சுவலி சொல்லணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது, எனக்கு அப்டேட் எதுவும் கிடைக்கலையே. இப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னா, ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூயை விட்டுட்டு வெளியே போயிட்டாராம், அதாவது வெக்கேஷனுக்கு போயிட்டாராம். இது நான் சொல்லலை, ராண்டி ஆர்டனே தன்னுடைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. நான் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸாக வந்து என் ஃபேமிலி கூட வெக்கேஷன் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு வாரமாக நம்மளாலலாம் ரெண்டு வாரம் சுற்றலாம் முடியாது, அந்தளவுக்கு காசு கிடையாது. பட் ராண்டி ஆர்டன் ரிச்சஸ்ட் பீப்புள். ஸோ அதனால் தான் ஃபேமிலி, ஃபேமிலினா அவர் ஒய்ஃபு, அவருடைய முன்னாள் ஒய்ஃபுக்கு பிறந்த குழந்தைகள், எப்படி இருந்தாலும் அவருடைய குழந்தைகள் தானே. அது தவிர்த்து அவருக்கு அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் ஒரு பிக் ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா ஒரு வெக்கேஷனுக்கு போயிருக்கிறாங்க. அமெரிக்காவில் ஒரு கல்ச்சர் உண்டுங்க, என்ன தான் டிவோர்ஸ் பண்ணாலும் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்துன்னா அந்த பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு போவாங்க. அது நிறைய நடந்திருக்குது. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ராண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா தன் ஃபேமிலி கூட பார்த்தீங்கன்னா வெக்கேஷனுக்கு போயிருக்காரு. இன்னும் ஒரு சில வாரங்கள் வெக்கேஷனில் தான் இருப்பாராம். ஸோ ராண்டி ஆர்டனை எனி ஒன் யாராவது ரசிகர்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போதைக்கு எதிர்பார்க்காதீங்க.
எனக்கு தெரிஞ்சு ராண்டி ஆர்டன் நவம்பருக்கு அப்புறமா தான் டபிள்யூபிள்யூக்கு வருவார் போல இருக்குது. ராண்டி ஆர்டனை டபிள்யூபிள்யூ வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ராண்டி ஆர்டன் ரசிகர்கள் கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்க. மற்ற ஃபேன்ஸ் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. சிஎம் பாங்காக இருக்கட்டும் மற்றும் ரோமன் ரெயின்ஸாக இருக்கட்டும், டபிள்யூபிள்யூவில் முரண்பாடாக சண்டை போட்டிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செட் ஆகாமல் சண்டை போட்டிருக்காங்க. அது தெரிஞ்ச விஷயந்தான். இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் ரியாலிட்டிக்காக சண்டை போடுறாங்க. அதுவும் ஒரு கார்ட்டூனில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதாவது ஜீப்ராட்டிக் லைன், அந்த கார்ட்டூன் பேர் எனக்கு தெரிலங்க. ரெண்டு ஜீப்ரா, இந்த கார்ட்டூன் வந்து ஒரு காமிக்ஸை பேட் பண்ணது. இது ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த கார்ட்டூனில் ரெண்டு கேரக்டர் முரண்பாடு உடைய கேரக்டர்களாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா டாம் அண்ட் ஜெரி. இந்த டிமன் மும்பாவில் கூட டிமன் மும்பா ஒன்றா தான் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், மாற்றி மாற்றி பேசிக்குவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு கார்ட்டூனுக்கு ஜூட்பியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோடைய செகண்ட் பார்ட்டுக்கு ரெண்டு பேரும் வாய்ஸ் கொடுக்குறாங்களாம். ஸோ அதோடைய ஃபுல் ஃபார்ம் எனக்கு தெரில, ஆனால் ஜூட்பியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்ட்டூனை சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு ஜீப்ரா இருந்தால் அது ஜீப்ராவாம், ரெண்டு பேர் இருந்தால் அது ஜூட்பியாவாம். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறது தான் முழுக்க முழுக்க அந்த கார்ட்டூனில் பேச போகிறாங்க. அதில் ஒரு கார்ட்டூனுக்கு காமெடியாக ஒருத்தர் பேச வரான், அதுக்கு சிஎம் பாங்கும், டெரராக ஒருத்தர் பேச வரான், அதுக்கு ரோமனும் வாய்ஸ் கொடுக்க போகிறாங்களாம். அண்ட் கைஸ், இப்போ நடக்க போகிற Monday Night Raw Madison Square Garden Monday Night Raw இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட best week of the Monday Night ராவாக அடுத்த வாரம் இருக்குன்னு சொல்லப்படுது. Because Gunther return ஆக போகிறாரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா John Cena ரிட்டன் ஆக போகிறார். அவரோட கடைசி மேட்ச்சு ஒரு மிஸ்டரியான மெம்பர் சோலோ சிகாவை கூட மோத போகிறா. இதை தவிர்த்து ப்ராக் லெஸ்னர் மற்றும் Roman Reigns இவங்க ரெண்டு பேருடைய ரிட்டனை வரும் வாரங்களை நம்ம எதிர்பார்க்கலாமா? வாவ், இதுக்கு மேலே என்னங்க வேணும்? Best week of the Monday Night ராவா வரப்போகிற மண்டே நைட்ரா இருக்க போகுது. இதனால் Brock Lesnar Roman Reigns return ஆகணும்னு கேட்டிங்கன்னா வார் கேம் நேரம். வார் கேமுக்கு இன்னும் இரண்டு வாரம் தான் இருக்குது. கண்டிப்பாக இவங்க இந்த ஸ்டோரியில் இருக்கணும். ஸோ அதனால் Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேரோட ரிட்டர்ன் வந்து நெக்ஸ்ட்டு வீக் ஒன் டே நைட்டால் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. காய்ஸ், இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ராவை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் எனி ஒன் யாருக்காவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஈவினிங் வீடியோ போடும்போது உங்களுடைய கேள்விக்கான ஆன்சரை நான் சொல்கிறேன். Okay friends, tata, bye bye.